உலகில் எம்மொழிக்கும் தாய்மொழி தமிழைப் போல் சொல்வளம் கிடையாது. நம் தாய்மொழி தமிழ்மொழியில் ஓர் பொருளுக்கு பல சொற்கள் உண்டு. 12 கலைச்சொற்களை வைத்து அதற்காக மற்ற சொற்கள் புனையப்பட்டன. அதுவே இந்தக் கவிதை. இதற்காக கவிப்புனைவர் விருது அளிக்கப்பட்டது. அவனும் அவளும். அவன் அவளில் ஓயாது ஓங்கி ஆதும் மனம் ஆன்ற காதலே, ஆதும் மனம் ஆன்ற காதலே, நீ நில்லாது ஆம் இதயத்தில். ஆணும் பெண்ணும் அன்பை மட்டும் அகப்பட்டி மகிழ் அகம்பற்றி. அசையியற்கு இதயம் கொடுத்த தலைவனவன், அசையியற்கு இதயம் கொடுத்த தலைவனவன். அசாவாமை மௌனமாய் அவன் காதலை அவள் இதயத்தின் சுவரில் எழுதிவிட்டான், அவள் இதயத்தின் சுவரில் எழுதிவிட்டான். அடல் கொண்ட காளை போல. சாதி மத இனமொழி மறந்து அண்ணாத்தல் காதலை என்றும் அடு. சங்ககாலத் தலைவன் தலைவியை அனையர், சங்ககாலத் தலைவன் தலைவியை அனையர். எண்ணியல் காலம் தொட்ட இருவரும். உதிரத்தின் உயிர்ப்புகளில் அன்பு அண்மை, உதிரத்தின் உயிர்ப்புகளில் அன்பு அண்மை. சாதல் நில்லாது வாழாது சாகும், சாதல் நில்லாது வாழாது சாகும். உடலின் அங்கணம் தானே இதயம், உடலின் அங்கணம் தானே இதயம். அதனால் அவனும் அவளும் இருப்பதிங்கே, அதனால் அவனும் அவளும் இருப்பதிங்கே. தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.